Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
ஒரு பொருளுக்கு தேசம் முழுக்க ஒரே வரி என்று கொண்டு வந்தவர் நரேந்திர மோடி ஐயா. அதுதான் ஜிஎஸ்டி. ஜிஎஸ்டினா என்ன? ஒரு பொருளுக்கு நாடு முழுக்க ஒரே வரி, அவ்வளவுதான். இந்த மைக்குக்கு வரி போடுறாங்கன்னா உத்தரப்பிரதேசத்திலையும் இந்த மைக்குக்கு அந்த வரி தான், தமிழ்நாட்டிலையும் அந்த வரி தான், மகாராஷ்டிராலையும் அந்த வரி தான். அதற்கு முன்னால் அப்படி இருக்காது. இப்ப நீங்க எல்லாம் உட்கார்ந்து இருக்கிறீங்க பிளாஸ்டிக் சேர், நாற்காலி. இந்த பிளாஸ்டிக் நாற்காலிக்கு தமிழ்நாட்டில் 4% வரி வச்சிருப்பான், அஸ்ஸாம்ல 7% வச்சிருப்பான், குஜராத்ல 12% வச்சிருப்பான். ஒவ்வொரு இடத்துலையும் வரிகள் வேறையா இருக்கும். அவற்றையெல்லாம் சீராக்கி ஒரே பொருளுக்கு ஒரே வரி, அதை 4 ஸ்லாப் 5%, 12, 18, 28 வச்சு நாடு முழுக்க வரி சீர்திருத்தம் கொண்டு வந்து Congress ஆட்சி போல 1.5 ட்ரில்லியன் டாலராக இருந்த இந்திய பொருளாதாரத்தை இப்போது 4.5 ட்ரில்லியன் டாலராக உயர்த்தி இருக்கிறார் நமது பிரதமர். உலகத்தின் 4வது பெரிய பொருளாதார சக்தி பாரத நாடு இன்னைக்கு. 4th largest world economy India. அவ்வளவு பெரிய பொருளாதாரம். மிக விரைவாக இது 3ஆம் இடத்திற்கு வரும். 2047 இந்தியா 100வது சுதந்திர தினத்தை கொண்டாடும் போது அமெரிக்காவையும் முந்திக் கொண்டு உலகத்தின் முதல் பொருளாதாரமாக இந்தியா மாறும் என்பதுதான் நமது கனவு, இலக்கு. நரேந்திர மோடி அவருடைய விஷன் அதுதான், அவரது தீர்க்க தரிசனம் அது. அதற்காகத்தான் உழைக்கிறோம். அப்ப இப்ப என்னங்க ஜிஎஸ்டில புதுசா வந்திருக்கு? 4 ஸ்லாப் இருந்துச்சுல்ல, 5, 12, 18, 28. அதை 12ஐயும் 28ஐயும் எடுத்துட்டு 5ஐயும் 18ஐயும் மாத்திரம் வைத்துக் கொண்டு இனிமே இந்தியாவில் எந்த பொருளா இருந்தாலும் ஒண்ணு 5% வரியா இருக்கும், இல்லைன்னா 18% வரியா இருக்கும். 28% காலி பண்ணிட்டாங்க. இந்த 2 வரி தான். இதுல இந்த புகையிலை, பீடி, சிகரெட்டு இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் சின் டாக்ஸ்னு பேரு, பாவ வரி அப்படி வச்சு அது மாத்திரம் 40% வரி, அவ்வளவுதான். மற்ற எல்லாமே இந்த ரெண்டுக்குள்ள வந்துருது. நிறைய பொருட்களுக்கு ஜீரோ டாக்ஸ். நீங்க ஒரு மாணவனா இருந்தா நீங்க வாங்குற நோட்டு, புஸ்தகம், பேனா, பென்சில் எல்லாத்துக்கும் வரி குறைப்பு. நீங்க ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிட போனீங்கன்னா வரி குறைப்பு. வீட்டுல உணவுப் பொருள்லாம் வாங்குறீங்க, அரிசி, பருப்பு, துவரம் பருப்பு, எண்ணெய், மளிகை சாமான்கள் எல்லாத்துக்கும் வரி குறைப்பு. ஒரு ஜவுளி கடைக்கு தீபாவளிக்கு போறோம், ஆடைகளுக்கு வரி குறைப்பு. சைக்கிள் இருந்து கண்டெய்னர் லாரி வரைக்கும் வரி குறைப்பு, எல்லாத்துக்கும். இப்போ செகண்ட் சேல்ஸ்லயே கார் விலை கடுமையா குறைஞ்சு போச்சு. யார் வேணாலும் இப்ப கார் வாங்க ஆசைப்படுறவங்க எல்லாம் இப்ப வாங்கிக்கலாம், விலை கடுமையாக குறைந்திருக்கிறது. நாளை காலையிலிருந்து இதெல்லாம் அமலுக்கு வரும். நாளை காலையிலிருந்து வரும். இது எந்த அளவுக்கு வரி குறைப்பு நடந்திருக்குன்னா, பாரத நாடு முழுக்க வரி வருவாய் 50,000 கோடி ரூபாய் வருவாய் குறையும் என்கிற அளவுக்கு வரி குறைப்பு செய்திருக்கிறார் நரேந்திர மோடி.
இதனால நமது வாங்கும் சக்தி அதிகரிக்கும், நமது உற்பத்தி கூடும், மக்களுடைய நுகர்வு அதிகமாகும், கன்சியூம் பண்றது அதிகமாகும், பொருளாதாரம் சுழற்சி அதிகமா இருக்கும், மக்கள் கையில பணம் புழங்கும். நீங்க வீடு கட்டுனா சிமெண்ட்டுக்கு வரி குறைஞ்சிருக்கு, டைல்ஸுக்கு வரி குறைஞ்சிருக்கு, மார்பிளுக்கு வரி குறைஞ்சிருக்கு, கிரானைட்டுக்கு வரி குறைஞ்சிருக்கு. காலையில எந்திரிச்ச உடனே பல் தேய்க்கிற பிரஷ்ல இருந்து, பேஸ்ட்ல இருந்து, சோப்புல இருந்து, காலில் போடுற செருப்புல இருந்து, தலைக்கு போடுற எல்லாமே எல்லாம் பார்த்து பார்த்து நமது பிரதமர் இதற்கெல்லாம் முற்றிலும் புரிந்து கொண்டு இந்த தேசத்தை வரி சீர்திருத்தல, வரி புரட்சியில கொண்டு செலுத்தியதில் தமிழகத்திற்கு ஒரு பெரும் பங்கு உண்டு. நமது தமிழ் சமுதாயத்தை சார்ந்த, தமிழகத்தை சார்ந்த பெண்மணி மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்கள் இதற்கு பின்னால் இருந்து பிரதமரின் அத்தனை முயற்சிகளிலும் இந்த வரி புரட்சியை செய்திருக்கிறார்கள். அதனால புதிய விடியல் வரப்போகிறது நாளை காலையிலிருந்து, இன்னைக்கு இரவிலிருந்து 12 மணியிலிருந்து என்பதற்காகத்தான் நாம் பிரதமருக்கு இன்னைக்கு தீர்மானங்கள் மூலமாக அந்த நன்றி சொல்வதனாக முதல்ல நாம துண்டெடுத்து சுத்தின மாதிரி ஒரு விடியல் வருகிறது, நம்ம டார்ச் பேரதா அந்த நாட்டினுடைய பிரதமர் இருக்கிறார் என்பதை தெரிந்து கொள்வதற்காக எல்லாரும் கையில இருக்கிற செல்போன் எடுங்க, அதுல இருக்கிற டார்ச் லைட்டை ஆன் பண்ணுங்க. அப்படி டார்ச் லைட்டை கையில இருக்கிற ஆன் பண்ணி அப்படி அப்படி தூக்கி காட்டினா இந்த ஜிஎஸ்டி புரட்சியின் மூலமாக புதிய விடியல் வரப்போகிறது என்ற அர்த்தம். இந்த திண்டுக்கல் மலைக்கோட்டை நகரத்திலிருந்து பிரதமருக்கு நன்றி சொல்கிறோம். இந்த மதுரை பெருங்கோட்டத்திலிருந்து நிதியமைச்சருக்கு நன்றி சொல்கிறோம். புதிய விடியலுக்கு இந்தியாவை அழைத்துச் செல்கிற எங்கள் பிரதமருக்கு நன்றி சொல்கிறோம். ஓராயிரம் ஆண்டுகள் ஓய்ந்து கிடந்த பின் வாராது வந்த மாமணி பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு நன்றி சொல்கிறோம். இந்த புதிய விடியலுக்கான இந்த விளக்கை, இந்த ஒளியை நான் பிரதமருக்கு நன்றியாக சொல்கிறோம். பிரதமர் அவர்கள் வாழ்க, நிதியமைச்சர் வாழ்க, பாரதிய ஜனதா கட்சி வாழ்க, இந்த தேசத்தை வாழ வைக்க வந்த மாமணிகள் வாழ்க என்று சொல்லி பிரதமருக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.